பிரபல யூடியூபரான TTF VASAN அவர்கள் யூடியூப் சேனலை குயிட் பண்ண போகிறேன் அப்படின்னு தம்ப்நெயில் வச்சு அவருடைய வீடியோவை பார்த்து ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு ஷாக் கொடுத்திருந்தாரு. ஆனால் இப்போது ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து கண்டிப்பாக கரெக்டாக வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். யார் என்ன தடுக்கணும்னு என்னுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் நினச்சாலும் கண்டிப்பாக நான் விடாமுயற்சியோட போராடிட்டு தான் இருப்பேன். என் மேலே அவ்வளோ பொய் கேஸை போடணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. TTF VASAN மேலே அடுக்கடுக்காக பல புகார்கள் வந்துட்டு இருந்த நிலையில இப்போ சமீபத்தில் அவர் பெட்டுன்னு சொல்லி ஒரு பாம்பை வளர்த்த விஷயம் ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருந்தது எல்லாருக்குமே. அவர் மேலே இப்போ கேஸும் போட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு கிளியரன்ஸ் வீடியோவாக தான் ஒன்று வெளியிட்டிருந்தாரு. நான் பாம்பை சும்மா ஒரு காமெடிக்காக தான் முதுமலை காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு காமெடி கிளிப்பிங்காக சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த பெட்டை எங்கே வாங்கினேன், எப்படி லீகலாக வாங்கினேன் அப்படிங்கிற விஷயம்லாம் என்னோட சேனல்லே நான் வீடியோவாக வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்தும் இந்த மாதிரி கேஸ் போட்டது எனக்கு ரொம்பவுமே பிரமிப்பாக இருக்குது. என்னை மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்னை என்ன தான் தடுக்கணும்னு முயற்சி செஞ்சாலும் நான் நினச்சதை கண்டிப்பாக நடத்திக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். TTF VASAN அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறும், உன்னுடைய படம் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.